அப்பா பிதாவே, உமக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளை தந்ததற்காக நன்றி இயேசுவே. என்னுடைய கர்ப்பத்தின் கனியை ஆசீர்வதித்து தந்ததற்காக உமக்கு நன்றி இயேசுவே. என்னுடைய குழந்தை நல்ல சுகத்தோடும் பலத்தோடும் ஆரோக்கியத்துடனும் நல்ல வளர்ச்சியுடனும் பிரசவிக்க கிருபை செய்யும்படியாக ஜெபிக்கிறேன். என் கரு உருவாகும் முன்பே தெரிந்து கொண்டவரே, பெயர் சொல்லி அழைத்து உம்முடைய உள்ளங்கைகளில் வரைந்திருக்கிறவரே, உம்மை துதிக்கிறேன். குழந்தை பிறக்கும் நாள் முதல் அதன் எதிர்காலத்தையும் ஆசீர்வதிக்கும்படியாக ஜெபிக்கிறேன். பிரசவத்தின் போது எந்த ஒரு தீங்கும் ஏற்படாதபடி தேவரீர் என்னோடு கூட இருக்கும்படியாக ஜெபிக்கிறேன். தாயும் சேயும் நலமுடன் இருக்க தேவரீர் அனுகிரகம் செய்யும்படியாக உம்மை வேண்டிக் கொள்கிறேன். என் குழந்தையை ஆசீர்வதியும், சாட்சி உள்ள பிள்ளையாய் வளர கிருபை செய்யும். என்னையும் என் குழந்தையையும் உம்முடைய கரத்தில் ஒப்புவித்து ஜெபிக்கிறேன். நீரே பாதுகாத்து கொள்ளும்படியாக இயேசுவின் நாமத்தினால் வேண்டிக் கொள்கிறேன். ஜெபம் கேளும் நல்ல பிதாவே, ஆமேன். என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்தரி. என் ஆத்துமாவே ஆண்டவரை ஸ்தோத்தரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே, என்றென்றும் மறவாதே. விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக. உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும். ஆமேன். அருள் நிறைந்த மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் ஆசி பெற்றவர் நீரே. உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசி பெற்றவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக்கொள்ளும். ஆமேன். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் மாட்சி உண்டாவதாக. தொடக்கத்திலே இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.